Seborrheic dermatitis சொல்லக்கூடிய ஸ்கால்ப் சோரியாசிஸ், Dandruff போன்ற அதிகப்படியான ஹேர்ஃபால், முடி உதிர்வு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய இந்த இப்போ நம்ம ஃபோட்டோஸில் காமிக்கிற மாதிரி தலையில் இப்பேற்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படுறது இன்றைக்கி நிறைய பேருக்கு. ஸோ அதற்கான தீர்வு பற்றி தான் நம்ம இந்த பதிவில் சொல்கிறோம். இதற்கு நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம ஏதாவது ஷாம்பூஸ் அந்த மாதிரி மட்டும் போட்டு அப்போதைக்கு ரிமூவ் பண்ணால் பத்தாது. ஸோ நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதை விட இன்டர்னலான கிளென்சிங் எடுக்கணும். அதுக்கு தான் பரங்கிப்பட்டை சூர்ணம் எல்லா விதமான தோல் நோய்க்கும் அது வந்து ஒரு அருமருந்து. ஸோ அப்போ இந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ் ப்ராப்ளம்க்கும் இந்த Seborrheic dermatitis ப்ராப்ளம்க்கும் அதே பரங்கிப்பட்டை சூரணத்தை தொடர்ந்து இரவு ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் ஒரு மாத காலம் எடுத்து வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். தலைக்கு புழுவெட்டு பூச்சி வெட்டு தைலம் சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த புழுவெட்டு பூச்சி வெட்டு தைலத்தை வாங்கி அதில் கொஞ்சோண்டு விபூதி இல்லை ப்ரேயர் ஆயில் கலந்து தொடர்ந்து இந்த ஒரு மாத காலம் பயன்படுத்தி வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபாலோ பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.